Hi friends, welcome to Sai HI-TECH nursery garden. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த பிளான்ஸ் எடுத்தாலும் 30லேருந்து 50 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சில பிளான்ஸ் மட்டும்தான் நம்ம சேஞ்சஸ் பண்ணியிருப்போம். மற்ற பிளான்ஸ் யூஸ்வலாக 30லேருந்து 50 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர், அப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ், இந்த 3 கொரியர் சர்வீஸில் தான் எங்களால் அனுப்ப முடியுங்க. உங்களுக்கு என்ன கொரியர் சர்வீஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான பிளான்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது ஜேட் பிளான்ஸ் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பிளான்ஸுடைய ப்ரைஸ் வந்து 50 ருபீஸ் மட்டும்தான். எல்லா பிளான்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நம்ம அப்படியே அப்டேட் பண்ணிவிடுவோம். இந்த ஆஃபர் வந்து ஜஸ்ட் 2 டேஸ் மட்டும்தான் இருக்கும். விஷக்காய்ச்சலை சரி பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷ்ணு கிரந்தின்னு சொல்லக்கூடிய அற்புதமான மூலிகை பிளான்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிப்பூ கலர் பூக்கள் பூக்கும் காலை நேரத்தில் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். அடுத்து பார்க்குறது எராந்தம் கோல்டு. இந்த பிளான்ட் வந்து பார்டரிங் பிளான்ட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பிளான்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கார்டன் ரிலேட்டடாக வந்து வெர்டிக்கலாக கார்டன் பண்ணணும் அப்படி இல்லைன்னா பார்டரிங்காக பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த பிளான்ட்ஸை நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து தவணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட். இது வந்து ஹைப்ரிட் மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பிளான்ட்ஸுடைய ப்ரைஸ் ஜஸ்ட் 40 ருபீஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது நித்திய கல்யாணி, சுகருக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட்ஸுங்க. இதனுடைய அடிபாகம் முதல் நுனி வரைக்கும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளான்ட் 40. அடுத்து வந்து பார்க்குறது பேபி சன்ரோஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெரிகட்டடும் அவைலபிளாக இருக்குது, நார்மலான க்ரீன் கலரும் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஜஸ்ட்டு 40 ருபீஸ் மட்டும்தான். அடுத்து பார்க்குறது வந்து துளசி, கருந்துளசி, அப்புறம் ராமர் துளசி, விக்ஸ் துளசி, சீனி துளசி. இந்த எந்த துளசி எடுத்தாலும் இன்றைக்கி வந்து 30 ரூபாய்க்கு மட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மருகு. மருகு வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச் பாட்டில் நல்ல குவாலிட்டியாக ஜஸ்ட்டு 50 ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்க்குறது இதுவும் எராந்தம் கோல்டு தான். ஸோ இந்த பிளான்ஸ் வந்து பார்டரிங்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட்டு. அடுத்து பார்க்குறது சாங் ஆஃப் இந்தியா. இதில் வந்து எல்லோ இருக்குது, க்ரீன் இருக்குது. இப்போதைக்கு நம்ம க்ரீன் தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிளான்ட்டுடைய ப்ரைஸ் ஜஸ்ட்டு 50 ருபீஸ் மட்டும்தான். உங்கள் வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு பிளான்ட் வைக்கணும் அப்படின்னா இந்த பிளான்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதனுடைய இலைகள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இலை சுருண்டுன்னு ஒரு மாதிரியான வடிவத்தை கொடுக்குங்க. அடுத்து பார்க்கக்கூடியது கேக்டஸ். இந்த கேக்டஸ் வந்து ஜஸ்ட்டு 40 ருபீஸ் மட்டும்தான். அடுத்து பார்க்குறது ரோஸ்மேரி. இந்த பிளான்ட்ஸ் ஜஸ்ட்டு 50 ருபீஸ் மட்டும்தான். பிளான்ஸுடைய குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து டெய்ஸி. இந்த கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 40 ரூபா மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் எந்த டைசி எடுத்தாலும் உங்களுக்கு 40 ரூபா மட்டும்தான். அதில் 4 கலர் இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான சக்குலண்ட்டுங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் வரும். வேணும் அப்படின்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். 3 இன்ச் பாட்டில் இருக்கும். அடுத்து பார்க்குறது மல்லி. இது மதுரை மல்லிங்க. ஸோ இந்த பிளான்ஸ் ஜஸ்ட்டு 30 ரூபாய்க்கு மட்டும்தாங்க இருக்கும். அதுவும் விவசாயத்துக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இதை விட சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறது கற்பூரவள்ளி. இது ஓமவள்ளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பிளான்ட் வாங்கினாலே போதுங்க. ஸோ உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் ஈஸியாக பராமரிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு வகையான செடி தான். விஷ நமக்கு வந்து தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்புறமா சளி இருமலையும் சரி பண்ணுங்க. ஜஸ்ட்டு 30 ரூபாய் தான். அடுத்து பார்க்குறது கார துளசி, விக்ஸ் துளசி. இதனுடைய இலைகளை நீங்கள் சாப்பிடும்போது விக்ஸ் ஃபீல் கிடைக்கும், காரமாகவும் இருக்கும். அதனால தான் விக்ஸ் துளசின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து 30 ரூபா தான். அடுத்து பார்க்குறது அரேலியா. ஸோ இந்த அரேலியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50 ருபீஸ் வரும். ரெட் கலர் நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளான்ட்ஸ் ரொம்பவே ஒரு ரேரான பிளான்ட் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து பார்க்குறது நொச்சி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வயல்களில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலிக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு செடி. இன்றைக்குமே இன்றளவுமே நம்ம பயன்படுத்தலாங்க. ஸோ நீங்கள் ஆவி பிடிக்கணும், சளி பிரச்சனை, காய்ச்சல் இருந்து அப்படின்னா ஆவி பிடிக்க இந்த செடியை பயன்படுத்தலாம். அடுத்து பார்க்குறது நாட்டு வல்லாரை. நாட்டு வல்லாரை 2 ரகங்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பூக்கும். நம்மக்கிட்ட பெரிய பெரிய இலையும் இருக்குது. ரெண்டுத்துக்குமே இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம், வாங்கிக்கலாம். 50 ரூபா மட்டும்தாங்க. அடுத்து பார்க்குறது மாதுளை. இந்த மாதுளை வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா மட்டும்தாங்க வரும் ஆஃபர் ப்ரைஸில். கிட்டத்தட்ட 1.5 ஃபீட்டுக்கு மேலேயே இருக்கும். ஒரு சிலது வந்து பூக்களுடன் கொடுக்கலாம். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரலாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரியோ. இந்த பிளான்ட்ஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ செடிகள் உற்பத்தி ஆயிருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு 40 ரூபா மட்டும்தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டுராண்டா கோல்டு பார்த்துருப்போம். இது வெரிகேட்டட் டுராண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் பார்டரிங்காக பயன்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் நிறைய வாங்கினீங்க அப்படின்னா கம்மி பண்ணி கொடுப்போம். 1 2 வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 40 ரூபா வருங்க. இந்த ஆஃபரில் வாங்குற எல்லாருக்குமே 40 ரூபா மட்டும்தான். அடுத்து பார்க்குறது வந்து ஒரு ஷோ பிளான்ட். இந்த வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த பிளான்ட்ஸ் வாங்கலாம். இந்த பிளான்ட்ஸுடைய ப்ரைஸ் ஜஸ்ட் 50 ரூபா மட்டும்தான் இருக்குங்க. 3 இன்ச் பாட்டில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. 1.5 ஃபீட்டில் ரொம்ப ரொம்ப நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறது கல்வாழை. கல்வாழையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆரஞ்சு வித் எல்லோ. இந்த பிளான்ட் 50 ருபீஸ் வரும். ஆரஞ்சு இருக்குது, அதுவும் 50 தான் வரும். அப்புறம் ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது. நீங்கள் எது எடுத்தாலும் 50 ருபீஸ் தான். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ட்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ ஷிப்பிங் சார்ஜஸ் இருக்கும். அடுத்து பார்க்குறது மருதாணி. உங்களுடைய கைகளை வந்து நல்லா சிவக்கும் நாட்டு மருதாணி செடிகள் வேணும் அப்படின்னா 30 ரூபாய் மட்டும்தாங்க. வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் பண்ணிக்காங்க. நம்மக்கிட்ட 100க்கும் மேற்பட்ட மருதாணி செடிகள் இருக்குங்க. இதனுடைய இலைகளை வந்து நீங்கள் பறித்து பண்ணும்போது கைகளுக்கு வைக்கும் போது அப்படின்னு நிறையவே சிவக்குதுங்க. நானுமே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அடுத்து பார்க்குறது கரிசலாங்கண்ணி. மஞ்சள் மற்றும் வெள்ளை இது ரெண்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் 50 ரூபாய் மட்டும்தாங்க வரும். நீங்கள் வேணும் அப்படின்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது ஒரு வகையான கீரை தான். ஒரு செடி நட்டாலே போதுமானது. நிறைய விதமான செடிகள் உருவாயிடுங்க. அந்த மாதிரியான ஒரு செடி தான் இப்போ பார்த்துட்டு இருக்குது. இது ஒரு வகையான பூங்க. ஸோ இந்த பூச்செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பிளான்ட்ஸ் இருக்குது. பூக்கள் இருக்கிறது அப்படின்னால தான் இந்த பிளான்ட்ஸ் நாங்கள் உங்களுக்கு விசிபிலிட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்க்குறது வந்து நம்ம யூஸ்வலாக நம்மளுடைய அதிக சமையல் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய செடிகள் தான். புதினா வந்து உங்களுக்கு 20 ரூபாய் மட்டும்தான். வெர்பினாவில் வந்து ரெட்டு, பர்பிள், அதுக்கப்புறம் ஒயிட்டு, இந்த 3 கலர் வெர்பினா நம்மக்கிட்ட இருக்குங்க. உங்களுக்கு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 ரூபாய் வரும். உங்களுடைய தரையை ஒன்றிணைஞ்சு வளரக்கூடிய செடி. உங்களுக்கு ஒரு கார்டன் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்குறது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து அதிகம் பயன்படுத்தக்கூடிய இன்சுலின் பிளான்ஸ் ஜஸ்ட்டு 30 ரூபாய் மட்டும்தான். வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபரில் மட்டும்தான். கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரணக்கல்லி நீங்கள் தினமும் காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் ஒரு அரை லீஃப்லேருந்து ஒரு லீஃப் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது நாளடைவில் சிறுநீரகம் மூலிமா நம்மளுடைய கற்களை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த ரணக்கல்லிக்கு இருக்குங்க. ஒரு பிளான்ட் நீங்கள் வாங்கி வச்சாலே போதுமானதுங்க. எங்கே ஒரு ஓரமாக இதனுடைய இலைகளை தூக்கி போட்டாலும் கூட அது வளரக்கூடிய தன்மை உள்ளதுங்க. அடுத்து பார்க்குறது வந்து நாகதாளி. நாகதாளியில் 2 டைப் இருக்குது. இது சில்வர் டைப். இதில் வந்து பூக்களானது பூக்காது. பாம்புகள் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த செடிகளை நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய வாசனைக்கு பாம்புகள் வந்து அண்டாதுங்க. ஸோ அதனால தான் இந்த பிளான்ட்டை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பார்க்கக்கூடியது காட்டன் ரோஸ். அப்படி இல்லைன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சிங் ரோஸ். 2 விதமான சேஞ்சஸ் நடக்கும். ஒன்று வந்து ஒயிட்டாக இருந்து பிங்காக மாறும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளான்ட் தான் இந்த சேஞ்சிங் ரோஸ். இந்த சேஞ்சிங் ரோஸ் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ 2 விதமான சேஞ்சஸ் நடக்கிறதுனால தான் இதுக்கு பேர் சேஞ்சிங் ரோஸ். நாட்டு வல்லாரி பார்த்திங்கன்னா இது பெரிய பெரிய இலைகளாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்குமே பயன்படுத்தலாம். ஒரு அற்புதமான பிளான்ட்னே சொல்லலாங்க. இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு 40 ரூபா வருங்க. நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு பிளான்ட்ஸ் நட்டாலே போதுமானதுங்க. அடுத்து பார்க்குறது வந்து ரணக்கல்லி தான். ரணக்கல்லி நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா வாங்கிக்கலாம். ஒரு 500 பிளான்ட் இருக்குது. அடுத்து பார்க்குறது செம்பருத்தி செடிங்க. நீங்கள் எந்த செம்பருத்தி எடுத்தாலும் உங்களுக்கு 40 ரூபா மட்டும்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை, அப்புறமா நாட்டு செம்பருத்தி ஒயிட்டு, நாட்டு செம்பருத்தி பிங்க்கு. பார்த்துட்டு இருக்கிற 3 செம்பருத்தியுமே நாட்டு செம்பருத்தி தாங்க. நிறைய விதமான பூக்களை வந்து பூக்கக்கூடிய ரகங்கள்ங்க. இது ரொம்பவே ஈஸியாக பூக்கள் வந்து பூக்குங்க. இதுக்கு பெரிய மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. தண்ணி கொடுத்தாலே போதுமானதுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு செடினா தான் இந்த செம்பருத்தி செடிகள். தினமும் சாமிக்கு வைக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த செடி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது டிராகன். டிராகன் ஃப்ரூட் வந்து ஜஸ்ட்டு 50 ருபீஸ் மட்டும்தாங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறது எராந்தம் கோல்டு. இந்த எராந்தம் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ஒரு டைப், ரொம்பவே நல்லாயிருக்கும். பிளான்ஸுடைய இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா லேண்டனா. இந்த லேண்டனால் வந்து 4 கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸோ ஆரஞ்சு கலர் மட்டும் கொஞ்சம் மட்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா பூக்கள் வந்து கட் பண்ணி விட்டுருக்குன்னா, செடி வந்து கட் பண்ணி விட்டுருக்கனால ஒரு மாதிரியாக இருக்கும். மற்றபடிக்கு செடிகள் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ 4 கலர்ஸ் இருக்குது. எந்த கலர் எடுத்தாலும் உங்களுக்கு 40 ரூபா மட்டும்தாங்க. வேணும் அப்படின்னு நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பர்பிள் கலருங்க. நம்மக்கிட்ட வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னா light pink, purple, red, yellow, அப்புறம் ஒயிட், இந்த 5 விதமான கலர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. எந்த பிளான்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 50 தான். பட் ரெட்டு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக வருங்க. அதனால தான் மற்றபடிக்கு எல்லாமே அஸ்யூஷுவல் சேம் தான். ஸோ இந்த ஆஃபர் ப்ரைஸில் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸுங்க. ஜஸ்ட்டு 2 டேஸ் மட்டும்தான் இருக்கும். வேணும் அப்படின்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ நல்ல பழைய காலத்தில் எல்லார் வீட்லையுமே டிசம்பர் பிளான்ஸ் இருக்குங்க. இப்போ எல்லாமே யார் வீட்லையுமே டிசம்பர் பிளான்ஸ் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இந்த கேசவர்த்தினி. தலைமுடி நல்லா வளரணும், நல்ல கலர் கொடுக்கணும் அப்படின்னா இந்த கேசவர்த்தினி ஆயிலை பயன்படுத்தினா நமக்கு நல்ல விதமான ரிசல்ட் கொடுக்குதுங்க. ஸோ அதனால் கேசவர்த்தினி நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்க்குறது வந்து மூக்குத்தி பூங்க. ஸோ என்னங்க மூக்குத்தி பூ சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு மூக்குத்தி மாதிரி தான் இருக்கும். பூக்கள் வந்து வாடவே வாடாது. நிறைய நாள் வந்து பூக்கள் வந்து செடியில் அப்படியே இருக்கும். ஒரு கார்டன் பண்ணுறீங்க அப்படின்னா தனித்துவமாக தெரியணும் அப்படின்னா ஸோ இந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி ஏதாவது பிளேஸ்மெண்ட்டில் நீங்கள் நடவு பண்ணலாம். அடுத்து பக்கத்து ரெட் டிசம்பர். ரெட் டிசம்பர் மட்டும் உங்களுக்கு வந்து 80 ருபீஸ் வரும் ஆஃபர் ப்ரைஸில். ஸோ நம்மக்கிட்ட வந்து ஒரு 15லேருந்து 20 பிளான்ஸ் மட்டும்தான் இருக்குது. வேணும் அப்படின்னு நண்பர்கள் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. ஸோ நம்மக்கிட்ட ஒரு 5 விதமான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் காம்போவில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குறது ஒரு ஷோ பிளான்ட் தான். ஸோ இந்த ஷோ பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தான் வரும். ஸோ இதில் 2 கலர் இருக்குது. ஒன்று கத்திரிப்பூ கலர், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர். இந்த ஒயிட் கலர் தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்க்குறது பூனை மீசைங்க. பூனை மீசை வந்து பார்த்திங்கன்னா ஏன் பூனை மீசைன்னு சொல்கிறாங்கன்னா, அதனுடைய பூனையினுடைய மீசை மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த பூக்கள் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பூனை மீசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் வருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான பூச்செடிங்க. ஸோ இதுக்கு சரியான பேர் எனக்கு தெரியல. இந்த செடி வந்து உங்களுக்கு 50 ரூபாய் வரும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷாக வளர்ந்துட்டே இருக்குங்க. அடுத்து பார்க்குறது இது ஒரு வகையான செம்பருத்திங்க. இது வந்து பிங்க் கலரில் பூக்கள் பூக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பிளான்ஸுங்க. ஸோ இந்த பிளான்ஸ் வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் வரும், பாட்டில் இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜேட் பிளான்ஸ். இந்த ஜேட் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாட்டாக வேணும் அப்படின்னாலுமே நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். ஸோ நீங்கள் லாட்டாக வாங்கும் போது கண்டிப்பாக இன்னும் ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி தருவோம். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது பிளான்ஸ் வேணும் அப்படின்னாலும் கூட நாங்கள் டேரெக்ட் டெலிவரி கொண்டு வந்து தருவோம். மோஸ்ட்லி 2 டேஸில் டெலிவரி பண்ணிவிடுவோம். நீங்கள் சொன்ன பிளேஸ்மெண்ட்டுக்கு 2 டேஸில் கொடுத்துருவோம். தமிழ்நாட்டுக்குள்ளே நாங்கள் டெலிவரி பண்ண தயாராக இருக்கோம். வேணும் அப்படின்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களுக்கு MSS parcel, ST courier, professional கொரியரில் plans send பண்ணுவோம். இந்த ஆஃபர் ப்ரைஸ் ஜஸ்ட் 2 டேஸ் மட்டும்தான் இருக்கும். வேணும் அப்படின்றவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அடுத்தடுத்த அப்டேட் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். நிறைய விதமான ஆஃபர்ஸ் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.